Hi friends, இன்னைக்கு நம்ம ஒரு இஃப்தார் கிட் வந்து ஓபன் பண்ணி பார்க்க போறோம். என்னென்ன ஐட்டம் இருக்குதுன்றதை பார்க்கலாம். இது எங்க இருந்து வாங்கியிருக்கோம் பாத்தீங்கன்னா, Copper Kitchen Iftar pack made with love, shared with joy. So இதுக்குள்ள என்னென்ன ஐட்டம்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். எப்பயுமே வெரைட்டியான ஃபுட்டு சாப்பிட்றதா தான் நம்மளுக்கு அலாதி பிரியம் தானே. வாவ்! சரி, என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். Cutlery item, lemon, dates, sweet, haleem, mutton samosa, mayonnaise, raita, mayonnaise, pomegranate, watermelon juice, chicken kebab, fruits, ஒரு நாலஞ்சு ஃப்ரூட்ஸ் வெரைட்டிஸ் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா மட்டன் நோம்பு கஞ்சி, mutton seekh roll, chicken biryani with egg. So இதுதான் வந்து இந்த காம்போல இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த சிக்கன் பிரியாணி டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். மசாலா காரம் சூப்பராக இருக்குது. பிரியாணி மசாலா காரம் எல்லாமே கரெக்டாக. நோம்பு கஞ்சி இப்படி ஒரு குலுக்கு குலுக்கி சம வாசனை சூப்பராக இருக்கு. களி, மட்டன் களி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். செமத்தியா இருக்கு, செம வாசனை. சிக்கன் வெரைட்டி த்ரீ பீசஸ் கொடுத்துருக்காங்க. தென் கிழி பரோட்டா, ரெண்டு பரோட்டா ஒரு சிக்கன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் மக்களே இதுக்குள்ள இருக்கிற காம்போ. நான் இப்போ சாப்பிட போறேன். சாப்பிட வாங்க. நீங்க யார் யாரெல்லாம் Iftar box வந்து ட்ரை பண்ணீங்கன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. பாய் பாய், இன்னொரு வீடியோல சந்திக்கலாம்.